பாரதேசி நாய் வீட்ல திங்கிறதுக்கு சோறு இருக்காடா இல்லீங்க அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த நீ சாவிட பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க என்றா என்றா தொண்ணூறு பைசா தொண்ணூறு பைசா சிங்க டீ எவ்வளோடா ரூபா ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா எடுத்துவாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்று வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடு போடா

சரி சாப்பாடு போய் கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க எல்லாம் சாப்பிடணுமா அதெல்லாம்

வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன் என்ன நீ கொடுத்துட்டு வந்த ம் முட்ட எங்க இருக்கோ டேய் ஒரு சோடா கூட யாரே இယம் பூசறீயே இந்தியாவுலயே இယம் பூசல நான்தா கிங்கு ஏரோப்ளேன் கெல்லாம் நான்தா பூசிர்க்கேன் ஏன் உனக்கே தான் பூசணுமா இப்ப நான் பூசறேன் ஏன் நடிக்கிறீங்க வயசு பொண்ணு வந்தா முத்தமா இருக்கிற முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்தம் கேட்ட முடிஞ்ச பாரு இல்லாம ஐயா

அப்பா வாங்கப்பா எப்படா வந்தீங்க இப்போதான்மா இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ என்ன முரைய மாருது இப்போ நீ எதுக்கு வந்தேன் ஏய் போ வண்டவாரத்தை வாளத்த ஏத்துறதுக்கு வந்தேன் ஆமா இவர் பெரிய டிடி ஆறி ஏத்து போறாரு ஏய் நீ யாரோ மீன்காரியடா சுத்றியாமே அப்பா பூக்காரி பூக்காரியோ சுத்றியாமே இப்போ அத என்னன்றே நீ பதினெட்டு பட்டி பஞ்சாயத்தியும் கூட்டி அள்ள வந்து nick வச்சு கிழி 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 குளோஸ் பண்றேன் ஏ பஞ்சாயத்துல துணி வச்சிருக்காங்க வெச்சிருக்காங்க கிளிக்கறதுக்கு இங்க பாரு இப்போ சொல்றேன் நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பலகாரியோட சுத்துவேன் அட கேட்க நீ யாறியா ஐயோ அவள கட்டி குடுத்தா அவளுகிரும் நியாயம் இவள சும்மா தானே அனுப்பிச்சி இவளுகறாரு இவளோ என்ன கட்டி சொல்லி அலறா அந்த ஐயோ ஐயேன என்ன தெரியல சொல்லுமா மாப்ளே மாமா கை

சாரி புளோர் என்ன வேலை ஐயா முன்னால பாத்தது இல்லையே முன்னால பாத்துக்கியா இந்த சைடு பாத்தது இல்லங்க ஆமா நீங்க யாரு எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ் னு சொல்ல தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எது கேக்குறீங்க பூவால இருந்து கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்க கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முடத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன் கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முடத்துக்கு அஞ்சு ரூபா கொடுப்பேன் இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே கமிக்கிறது எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாத போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் தான் எத்தனை முழு போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலையில என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாணம் ஆகலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு புள்ளியா இருக்கு லெஃப்ட்ல இருக்கே இந்த நூறு பைய சொல்ற எல்லியே நான் யார்ட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸ்ா வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு இப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ணா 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 டேய் நீ எங்கடா வர்ற

மாடு மேக்க ஐ ஐட்டாக்கா இந்தாங்க தாலி வாங்கி வச்சது மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க மாப்ள எங்க கையெழுத்துல காணும் யாரா நீ என் வீட்ல வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ள சொந்த கொண்டாட எங்கயோ திருவிழாவில் முட்டாய் வைக்கிற மாதிரி கொலாய மாடி வந்து நிக்கிறேன் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலையாடா ஏய் என்ன பூக்கடை வியாபாரம் மாதிரியா மாலை உனக்கு இவனுக்கு மாட்டு வந்து யாருவன் என் புருஷன் என்ன புருஷனா ஆமா இத பாத்தியா மாமா பாவி நீ கிழவனா ஆமா என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இவன் உனக்கு மாமியா இவ கால விழுந்து ஆசீர்வாதம் இவ மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ கால நான் விட மாட்டேன் இவன் ஒரு இழுவ கிராக்கி இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழித்து விடுறதுக்காக தான் நான் உன்கிட்ட சேலஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ கால நீ உழுந்துக்கிட இந்த ஆயிரம் ரூபாய் மொய் இத வச்சு வாழ்த்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் அட கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாரைய கட்டி குடுத்துட்டு எங்கயாவது போ மாரியா நீ கேவலோ குமரனோ எப்படியோ என் புருஷன் ஆயிட்டேன் ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவே இப்படி எல்லாம் கேப்பேன் தெரிஞ்சுதான் என் வீட்ட சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டேன் என்ன டச் பண்ண முடியாது டச் சின்ன பொண்ணு பேர்ல அதனால நாங்களே பண்ணிட்டேன் அண்ணன் இனிமே நான் சகல எல்லாரும் சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு ஏன் பூசறது இப்ப நான் இல்லையா இல்ல கும் இருக்குது